ஹீட்டரை காடுவாங்க மல்லவா ஆ மல்லம்மா மல்லக்கா ஓ மல்லே ஆயா இது ரொம்ப கண்ணு ஊங்கிது நீ மணி பரத் நீ கிவின டமராதுவா அதே பைத்தல ஜுட்ல கட்டி ஜுட்ல இந்திரி கேங்க ஆதி இதுவா என்ன இதுவ மல்லவா மல்லக்கா மல்லம்மா ஐயோ ஐயோ ஓனான் வல்வா இவன் ஆ ஆ கவுரி

வத்ரி வதரி வதரி வதிரி கவா லட்சி அந்தங்க ஆனே துட்டவனவா யாரிவி நோட்ரஸ்டூரு ஊரக மந்தி நோட்ரே கௌட்னா கருவ மல்லவரி அந்த அந்த ஆஹ் நோட்ரீதாடு கஷ்மி உடலி அஷ்டூர் அந்த நீன் ஆஹ் அக்கவ ஆஹ் மத்த நம்ம அம்மா அஹ் மத்த நம்ம அப்ப இல்ல துவாத்தான ஊராக மந்தி அக்க சூழ்வ அவ வந்தவஹத்து சூண்ட்வ வந்து கண்டி உட்கோர்த்து சாத்தனே இல்ல ோஜி ஏவ நம்ம நின் ஆ நானி மனை கடை மர்வக்க மறுவக்க அந்த அந்த கோழ்கத்தே நீந்தி பா சரோஜி வா அல்ல முடிக்காக்க நன்கி இடாக்கத்தி ஆ ஏன் மாக்கத்தி ஏனா பிளான் மாத்தல மத்த ஆ நான் இல்லைனா கச பச உடாக்க நெல்லா பல வசாக்க ஆண்டைகிண்டி திக்காக்க இட் ஏனது பிளான் மேைத்த மத்தொட மணி நேத்த இவக்க ஆகங்க அந்த ஆ நைஸ் மாண்ணி இடாக்கத்தவ மல்லாண்ட்வாங்க குத்தேவ இல்லை தி கபாலாகி நீ நம்பிக்கை டம் மாதாத்தாரி நின் அல்லா மல்லவா நன்ஹ் மாதாடே ஆஹ் ಗೌಡ್ರುದ್ ಏನಾರ ವಿಚಾರ ಕೇಳಾಕ ಏನಾರ ಮಾತಾಡದೈತಿ ಹಾ ನೋಡತ್ತೀ ಮಲ್ವ ಏನೇ ಸಮಾಚಾರ ಮತ್ತ ಇಲ್ಲೇ ಬಂದ್ಬಿಟ್ರಿ ದೊಡ್ಡ ಮನಿಗೆ ಅಲ್ಲೇ ಇರ್ತೇವಿ ದೊಡ್ಡ ಮನಿಗೆ ಅಲ್ಲಿ ಬರೋಣ ಅಂತಂದ ಅಂತಿದ್ರಿ ಆ ದೊಡ್ಡ ಮನಿಗೆ ಬಂದಿರಿ ಏನ್ ಮಾಡ್ಬೇಕ ಏನ್ ಮಾಡ್ಬೇಕ ಹೊತ್ತ ಹೊತ್ತ ಹಂಗ ಬರ್ತತಿ ಹೊತ್ತ ಹೆಂಗ್ ಬರ್ತತಿ ಹಂಗ ನಾವು ನಾವ್ ಬಾರಾ ಕುತ್ಕೊಂದಿಟ್ಟೆ ஹவுதே அந்தங்க மல்லம்மா கௌரன்ன ஏக்கலே விட்டு வந்தீ ஏனி அந்த அது ஏனாகவா ஆ மந்தி எல்லாரும் நகத்தாரா நீன்ன நினைக்க நோட மல்லவ் மகனே விட்டு தோடமணி வந்தார்த்த மகனல்லே விட்டு தோடமணி வந்தார்த்த அந்த அனுக்கான அல்லதுல்லே விட்ட இல்லது இல்லேட்டு அங்க தடாசி ஓட்கொத்து ஓட்கொத்து உட்கோத்த பண்ணே ஏனாத்த ஏனாக்கரது அந்த மாதாசி முத அந்த பந்தாட்டி ஏனாத்த மல்லம ஹங்காக்கிங்க ஆ ஏன்ேதே சரோஜி ஆஹ் நோட்ன நினை அல்லா நன்கி அந்தப்பா அல்லா முற்க நன்கேன் நன்கேன் மனி மந்தி நமது மனிச்சாரா நம் கௌடி அந்த நோடில் ಅಲ್ಲ ಮನೆಗೆ ಬರ್ತಿದ್ದ ಉಣ್ಣಾಕ ಜಾಕ ಮಾಡಾಕ ಹೊಳ್ಳಿ ಹೊಕ್ಕನ ಜಾಕ ಮಾಡ್ತಾನ ಊಟ ಮಾಡ್ತಾನ ಹೊಳ್ಳಿ ಹೊಕ್ಕಿದ್ದ ಅದಕ್ಕ ಏನಾತ ಏನಿದ್ದಾನೆ ಬರ ಆ ಅವಂಗ ಸಂಸಾರ ಮನಿ ಮಕ್ಕಳು ಏನೇ ಬೇಕಾಗಿರ್ಲಿಲ್ಲ ಈಗ ಸರೋಜಿ ಏನ್ ಮಾಡ್ತಾನ ಏನ ಒಂದು ನನಗ ಹಕಿ ಕತಿನ ನನಗೆ ನನಗ ಅನ್ಸಿದ ಮಟ್ಟಿಗೆ ಅವನು ಅವ್ರ ಅಜ್ಜನಂಗ ಅವ್ರ ಅಪ್ಪನಂಗ ಹೊರಗ ಯಾವಾರ ನಡ್ಸಾನ ಅವ ನಡ್ಸಾನ ನನ್ನ ತಂದೆ ನನಗ ಪಕ್ಕಾ ಪಕ್ಕ ಹೊಳಗತಿ ತಲಿಗೆ ಅಂದ್ರೆ ಮಲ್ಲ ಹೋಗ್ ಏನಾರ ಗೊತ್ತಗಿ ತಗೇತ್ನೇ ಅದಕ್ಕ ಕರ್ಕೊಂಡ್ಬಂದಳಾಕಿ ಗೌರಕ್ಕನ ಏನ್ ಮಾಡದ್ವಾ ಪಾಪ ಗೌರಕ್ಕ ಜಾಗ ದುಃಖ ಪಡ್ತಾತ್ವಾ ಅಂದಂಗ್ಯಾ ಏನದ ಏನಂದ್ರೆ ಗೌಡ್ರ ಏನಾರ ಅಂದ್ರೆ ಜಗಳ ಮಾಡಿದ್ರ ಜಗಳ ಏನು ಮಾಡಿಲ್ಲಲಿ ನಾನಾ ಹೇಳಿದೆ ಗೌಡ್ರಿ ನೀನೇ ಮನಿ ಮಕ್ಕಳ ಸಂಸಾರ ಎರಡು ಮಕ್ಕಳದು ಮದಿ ಐತಿ ಹೊಲ ಮನಿ ನೋಡ್ಕೊಂಡು ಯಾಕೆ ನೇಟಿ ಇರುವನಪಾ ನೀನೇ ಅಂತಂದ್ರೆ ನಮ್ಮ ಕೂಟ ಹುಯಿ ಅಂತಂದ್ರೆ ಜಗಳ ಮಾಡ್ತ ಅದಕ್ಕೆ ಕರ್ಕೊಂಡಿದ್ದೆ ನಾನ ಗೊರವನ ಅದು ಬರಲಿಲ್ಲ ಗೊರವ ಗೌರವ ಅತ್ತಿಯರ ಹಂಗ್ರಿ ಹಿಂಗ್ರಿ ಊರು ಒಬ್ಬರ ಇರ್ತಾರ ಊಟಕ್ಕ ನೀತಿಗೆ ಬಟಿಗೆ ಅಂತಂದ ಬರಂಗಿದ್ರೆ ಬರ್ತೀನ ಇಲ್ಲ ನೀನೇ ಊರು ಕರ್ಕೊಂಡು ನಾನು ಒಬ್ಬ ಹಾಕಿ ನೋಡಂತಂದ ಕರ್ಕೊಂಡ್ ಬಂದ ಬಿಟ್ಟೆ ಸರೋಜಿ ನಿನಗೆ ಊರಂದೆ ಸುದ್ದಿ ಎಲ್ಲ ಗೊತ್ತಿರ್ತೈತಿ ನಮ್ಮ ಗೌಡಿಯಂದ ಸುದ್ದಿ ಗೊತ್ತೈತಿ ಅನ್ನೋದೇ ನನಗ ಗೊತ್ತೇ ಯಾರಂತಂದು ಹೇಳಲಿ ಹ ಹೇಳ ಅಲ್ಲ நன்கொத்தி அந்தந்த மல்லாத்தப்பா அல்ல கலாவ்த்தி இங்கிங்க மட்யா நம்ம சாராரண்ண அந்த மல்லி கலாவத்தியர் மனிக்கு ஓக்க அல்ல ஜாட் ஊராக பப்பா ஜம மேட ஊர்ல கொண்ட சத்தோக்கேன அதுக்க ஹேங்கர் மாத்தங்க இதன பகிஹர்ஸ் ஏன்மேடதுக ஆ மல்லே நானே மாத்து கொடுத்துனேன் மல்லவ ஆசையே நான பகிஹர்ஸ் தானே அந்த அண்ணேன் ನಾನು ಇದು ಬಂಗಾರದ ನಕ್ಲೆ ಸುಹ್ ಕೊಡಾಕನಿ ಕೀಗೆ ಯಾ ಕೊಡ್ತಾ ಕೊಡ್ತಾ ಒಂದು ಚುಮ್ಮ ಕೊಡ್ತಾ ಏ ಆಯ್ತು ಹೇಳ ಐತ್ರಿ ಏನು ಅನ್ನೋದೆ ಈಗ ಹೇಳಿ ಇದನಾ ಏನಿದೆ ಸುರುಕಾಯಿದು ತಂದಿದ್ದು ಕೊಟ್ರೆ ಕೊಡುವಂತಾಗ ಸುಮ್ಮನೆ ಎಂತಾರೆ ಹೋಗ್ಲಿ ನಾನು ನನ್ನ ಗಂಡ ಬರೋಕೆ ಗೊತ್ತಾಗೈತೆನೆ ಗ ಹೇಳಿ ರೀ ಏನು ಅನ್ನೋದೆ ಈಗ ಹೇಳಿಲ್ರಿ ಕಲೋತ್ಯಾ ಹಾಂ ಹೇಳ್ರಿ ಏನಂತ ರೀ ಏನಂತ ಕೇಳಿದೀಪಗ ಕಲೋತಿ ಒಂದು ಚುಮ್ಮ ಕೊಡ್ತೀಯ ஏன்த்த இல்ல சும் ஏனிப்பாங்க தப்பு தப்பு எங்க கேள்ப்பா ஜும்ஜுமயா ஜும்ஜுமயா ராயிரே நிது மாயா குத்தலி கூர்ங்க நீல்ங்கில ஏனேனோ ஆக்தும் ஜும் ஜுமாய் கலாவதி நான்தந்த கண்ணினே கண்ணிட்டு நோடபாரதே குண்டிகையோடு பிச்சி நோடபாரதே ஆந்தி தனி அத అనినే నోట్ హాడా హాడ నిన పారి బిర్తాముడ కలాతే ఇంకొనే నీ సుమనా టైం పాస్ ఏ మాడకతిరి ఏనంటందే హెల్రి అన్నా సర్ప్రైజ్ ఏ కొడ్రి హ హ కొట్టని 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 నను దైజం అడిచేయ్ పెడతని కలాతే వంద వంద చుమ కొట్టని యవ్వనవలే ఇదిరేణైయత్రీ ఇదిరు వద్దన மக்கள் தவிரா தப்பாக்கி சீட் வா கலாதி நீன மக நான குத் நோட நீனா நோட சுர் பிரைஸ் ஏன்தோட கலவத்தி நீன சுர் பிரைஸ் நோட ஏனிரி நான்

ನನಗೆ ನೆಕ್ಲೆ ಯಾರ ಪಾಚಿ ತರ್ತಾರೇ ಬಂಗಾರದ ಇದೆ ಬಂಗಾರದ ಐತಿ ಸೇಮ್ ಬಂಗಾರನ ಅಲ್ಲ ಬಂಗಾರನ ಇದೆ ಮತ್ತೆ ಅಂತಂದ ಸೂರ ಪ್ರೈಝ್ ತಂದಾನೆ ನೀನ್ ನೋಡಿದ್ರ ಮತ್ತೆ ಹಿಂಗ ಶೀಟ್ ಮಾಡ್ಕೊಂಡು ನಿಂತಿಯಲ್ಲ ಕಲಾವತಿ ನಾನು ನಿನಗೋ ಅಂತಂದು ತಂದನಿ ಇದನ್ನ ಕೊಡ್ಬೇಕು ಕೊಡ್ಬೇಕು ಅಂದ್ರೆ ನೀನ್ ಒಬ್ಬಕ್ಟ್ ಮಾಡ್ಕೊಂಡು ಎದ್ದು ಹೋಗಿ ನಿಂತಿದೀ இந்த பங்காரத்து பங்காரத்து அேன்கங்கார்த்த நெக்லெஸ்க்கொண்டே இது கொடு அந்த நன்கோட் ஏன் வர்த்தே நெக்லெஸ் தோடுஹோட ஏன் மாலி ஏன் கொடுத்தனே அந்த நாடக் நெக்லெஸ் கொள்ள ஹாக்கண்டே ஒர்த்தி நான்கான ஓட்னி அப்படின்னா హంగదే నెక్లెస్ తను మనకి హోగి ఫోన్ అదే సిమ్ చేంజ్ మిబుడ్తన